எப்பா விக்கி, அழுவாதப்பா, எந்திரி கண்ணு, ஏன் அப்படி அழுதுட்டு கிடக்க? எப்படிப்பா அழுவாம இருக்க சொல்றீங்க? நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன்னு எனக்கு இப்பதானே தெரியுது. இல்லாத ஒரு குழந்தைக்காக அக்காவை வீட்டுல இருக்க வச்சுட்டு என் பொண்டாட்டியை வீட்டு விட்டு அனுப்பி விட்டேனே, நான் என்ன செய்வேன்? அவளும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டா, கோச்சுக்கிட்டு போயிட்டா. இப்ப நான் எப்படி அவளை சமாதானப்படுத்துறது? போனவன் ஒரு போனும் பண்ணல, நானும் போன் பண்ணல. அவன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு எனக்கு அவ்வளவு சங்கடமா இருக்கே. ஏன்டா எல்லாரும் சேர்ந்து என்னைய ஏமாத்துறாங்களோ தெரியலையே. ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. அப்பா, நான் நெசத்தை தாண்டா சொல்றேன். உன் அக்கா காரியா? சே சே அவளை அக்கானே சொல்லாத. அவள அந்நியமான ஆள் பத்திக்க. அவளுக்கெல்லாம் அக்கான்னு கூப்பிடுறது கூட ஒரு தகுதி இல்லாதவ. அவளை போய் அக்கா அக்கான்னு இப்ப கூட அவளை நினைச்சு பேசிட்டு கிடக்க. அவ எப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணிருக்கா பாத்தியா? நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் அவதியா, நீ இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமா அவதியா? அவளோட அப்பா அம்மா செத்ததுக்கு காரணம் நான் தான் நினைச்சுக்கிட்டு என் கையை காலம் விளங்க முடியாம பண்ணா. கடைசியில இப்போ வாழ்க்கையில விளையாடிட்டு கிடக்கா. ஆனா நீ என்னடா அவளை போன போதுன்னு மன்னிச்சு மறுபடியும் இந்த வீட்டுல ஏத்துக்கிட்ட. இப்போ அதோட விளைவுதான் நீ இப்படி உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு கிடக்க. வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல இருந்துகிட்டு அவளுக்கு வேலை செஞ்சுட்டு கிடந்து கடைசியில பாத்தியா உனக்கு வச்சால வெனிய குழந்தையே இல்லாம ஒருத்தி குழந்தையோட இருக்குன்னு சொல்லி குழப்பத்தை உண்டாக்கி இருக்கா. நீங்க மட்டும் கொஞ்சம் சுதாரிச்சு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போகாம இருந்தா இன்னத்துக்கு இந்த உண்மை யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அப்புறம் அவ்வளவுதான், அவள் ராஜ்யம் தான். நீ உன் பொண்டாட்டி புள்ளைய பிரிஞ்சு இருக்க வேண்டியதுதான். கடவுளோட அருவி அழைச்சா இந்த உண்மையை நம்ம கண்ணுல காட்டி இருக்காரு. இப்பயாவது புரிஞ்சுக்க. கண்மூடித்தனமா இல்லாம கண்டவங்க மேல பாசம் வைக்காம உண்மையான பாசம் எது பொய்யான பாசம் எதுன்னு புரிஞ்சுக்க. போய் உன் பொண்டாட்டியை பார்த்து சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வர வழிய பாரு. போறப்பா, கண்டிப்பா போவேன். சரோஜா என்னையும் புரிஞ்சுக்கிடுவா. நான் ஏதோ அன்னைக்கு கோவத்துல சொல்லிட்டேன். ஆனா என் மருமவ தங்கமானவ, அவ மனசு தங்கமான தங்க சொக்க தங்கம். நீ சொன்ன உடனே அவ மனசுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கோம் யோசனை பண்ணி பாத்தியா? நம்மள நம்பி வந்த பொண்ண நாம நல்லபடியா வச்சு பாத்துக்கிறது இல்லையா நம்மளுடைய குணமே இருக்கு. அப்படி இருக்கையில நீ அந்த பொண்ணை அழுகு வச்சிருக்கே. நீ எல்லாம் என்ன மாதிரி ஆளு? என் புள்ளன்னு சொல்லிக்க எனக்கு வெக்கமா இருக்குடா. அப்பா ப்ளீஸ், ஏற்கனவே நானே நொந்து போயிருக்கேன், மேலும் பேசி வற்புறுத்தாதீங்க. நான் இப்பவே சரோஜாவை போய் பார்த்து கூட்டிட்டு வரேன். ஆனா போன் பண்ணா கண்டிப்பா அவ எடுக்க மாட்டேங்கிறா. வர கோவத்துல அவ எடுக்கவும் மாட்டா. அதனால நானும் நேரடியா போய் பேசி கூட்டிட்டு வரேன். சரி.
ஏட்டி ராணி, என் பேத்திக்கு போன் போடாத்தா, அவகிட்ட பேசணும். போய் சேர்ந்துல இருந்து அந்த புள்ள ஒரு போன் போட்டு கூட பேசல பாத்துக்க. கண்ணுல புள்ளியும் காட்ட மாட்டீங்க, கடுப்பால கிடக்கு. புள்ளிய மட்டும் நாளா கையில வச்சு வளர்த்துட்டு இப்போ என்னடா அவன் எனக்கு கண்ணுல கூட காட்டாம வச்சு கிடக்கா, கஷ்டமா கிடக்கு. என் பேத்திக்கு ஒரு வீடியோ கால் போன போடு. ஆ பண்ணிட்டு தான் இருக்கா ஆச்சி, இருக்க. கெட்டுட்டி போன் எடுத்தாளா? ஐயோ ஆச்சி, எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க? போன் ரிங்கு தானே போயிட்டு இருக்கு, சத்த பொறுமையா இருங்க, எடுத்த உடனே பாப்போம்.
ஹலோ, இந்த பக்கம் சின்ன பொண்ணு, அந்த பக்கம் யாரு?
ஏட்டி சின்ன பொண்ணு, என்ன யாரு ஓர நீட்டு கிடக்குவா? போன் நம்பர் பார்த்து தெரியலையா யாருன்னு?
அதுவே ராணி அக்கா, நீங்களா? சொல்லுக்கா, என்ன திடீர்னு போன் பண்ணிருக்க?
அடி பாவி சின்ன பொண்ணு மாவுல, என் போன் நம்பர் கூட சேவ் பண்ணி வைக்கல நீங்க.
ஆ ஆ அது பண்ணி வச்சிருந்தேன். ஆனா என்ன பண்றது, திடீர்னு அழிஞ்சு போச்சுக்கா. அதான் இப்போ சேவ் பண்ணிக்கிறேன்.
என்னமோ டி இங்க இருக்கையில அக்கா அக்கா பின்னாடி அலைய வேண்டியது, அங்க போன உடனே அக்கடான்னு கிடக்க வேண்டியது. என்னமோ செய்த போ. இந்தா உன் ஆச்சி தான் வந்திருக்காங்க, உன்கிட்ட பேசணுமா பாத்துக்க. ஏ வீடியோ கால் பண்ண சொன்னாங்க, நான் வீடியோ கால் பண்ணவா?
வீடியோ காலா? எதுக்கு? ஏன் எங்க ஆச்சி வீட்டை பார்க்கணுமா?
உன் புள்ளைய பார்க்கணுமா டி? ஏட்டி என்னடி சொல்லுதா? போன கொண்டா நான் பேசுதேன். ஆ இராச்சி, போன ஸ்பீக்கர்ல போடுதே, பேசு. ஏடி பேட்டி,
சொல்லு ஆச்சி, என்ன ஆச்சி?
என்ன மாமாச்சி? ஏடி ஊருக்கு போனது ஒரு போன் மட்டும் பேசி கலந்து பண்ணுவேன். ஆ குழந்தை கண்ணுல கூட காட்ட மாட்டீங்கவா? இந்த ராணிக்கு போன பட்டுனா நான் வந்து பாப்போம்ல, குழந்தையே தூக்கிட்டு ஓடிட்டவா? இந்த சாக்குன்னு தொல்லை இல்லாம சந்தோஷமா இருக்கியா?
என்ன ஆச்சி இப்படி சொல்லிவிட்டே ஏறிய பார்த்து?
ஏடி போதுட்டி போதும், ஓவரா நடிக்காதே. அங்க அழுகி வரல, ஒரு மண்ணு வரல, நீ நடிக்கிறது அப்பட்டமா தெரியுது பாத்துக்க.
சரி விடு ஆச்சி.
ஏடி இந்த பொம்பளைங்களே இப்படி புருஷ வீட்டுக்கு போன உடனே பிறந்து விட்டு வந்து புரியும். ஆ பிறந்து வீட்டுக்கு வந்த உடனே புருஷ வீட்டு வந்து புரியும். உங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல பாத்தீங்க. இந்த ஒரு மாடை வேற வாங்கி என் தலையில கட்டி விட்டுட்டு கூட அந்த மாட்டை விட்டுட்டு இங்கிட்டு அங்கிட்டு கூட என்னால நகர முடியல. என் பேர குழந்தை வந்து பார்க்கலாம்னு பார்த்தாலும் முடிய மாட்டீங்க. நீயும் போன மட்டும் பேச மாட்டேங்கிறவா. என்னடி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஆ குழந்தைய முகத்தை காட்டிட்டி.
ஐயோ ஆச்சி, குழந்தை இங்க இல்ல ஆச்சி. என் மாமியார் குழந்தைய தூக்கிட்டு என்கிட்ட போயிருக்கு.
என்ன சொல்ற? அந்த அம்மா குழந்தை பச்சை புள்ளைய தூக்கிட்டு ஊர் ஊரா கடை பாசத்துக்கு தூக்கிட்டு போயிட்டு கிடக்கா.
ஆமாச்சி, எங்க மாமியார் தான் குழந்தைய பாத்துக்குது. அதனால நானும் அமைதி விட்டுட்டேன்.
ஏட்டி பச்சை புள்ளைய கண்ட நேரத்துல கண்ட நேரத்துல தூக்கி போக முடியாது, கண்ட இடத்துக்கு தூக்கிட்டு போக கூடாது, காத்து கருப்பு அடிச்சிட்டு போதியா.
எங்க மாமியார் இருக்கும்போது என்ன காத்து கருப்பு ஒன்னும் அண்டாது, நீ கவலையே படாத.
அதுவும் சரிதான். இருந்தாலும் கவனமா புள்ளைய வச்சுக்கிட்டே ஊர்ல ஏதாவது வியாதிலாம் வருது, ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காதுல, வெளியில புள்ளைய எங்க அனுப்பாத, வீட்டோட வச்சுக்க.
சரி சரி.
சரி பேர புள்ளைய பார்க்கலான்னு பேசலாம் வந்தேன். சரி புள்ள வந்த உடனே போன போனேன் பாக்குறேன்.
ஆ ஆ இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் கடைக்கு போய் சில சாமான்லாம் வாங்கணும். அப்புறமா போன் பேசிட்டேன், சரியா? விற்கிறேன்.
பாத்தேட்டி நான் எவ்வளவு பாச்சமா பேசினேன், ஆனா அவ பாரு என் மூஞ்சி கூட பாக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டா. பாத்தியாட்டி ஆச்சி எதுக்கு வந்து பாத்தீங்க? அவ தான் சொன்னல கடையை புதுசா திறக்க போற மறுபடியானே, அதுக்கான வேலையில கிடப்பா. குழந்தைய அவங்க மாமியார் பாத்துக்கிறதால அவளுக்கும் கொஞ்சம் வசதியா இருக்கும் என்னமோ. அதெல்லாம் ஃப்ரீ ஆயிட்டு போன் பண்ணுவா, கவலைப்படாதீங்க. அவ பண்ண நான் நான் கண்டிப்பா கொண்டாந்து உங்ககிட்ட கொடுக்கேன். சரிட்டி அப்ப நான் கிளம்புறேன். ம் வேற என்ன பண்றது, வந்து வேலை ஆகல. சரி நான் போறேன், சாப்பிட்டுட்டு போகலே. வேணாம் டி, நான் ஒத்தியில் தானே கிடக்கேன். ஒரு வேளை சோறை வச்சு குழம்பு வச்சாலே போதும், ஒரு நாள் பொழுதுக்கு சாயுது, அதே வீட்டில் கிடக்கு. மிச்சம் மீதியே நாளைக்கு மீந்து போச்சுன்னா நல்லா இருக்காது, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன். சரியா? வாடே. சரோஜா சொல்லுங்கம்மா. ஏன் கடை ஒரு மாதிரியா இருக்குவா? உடம்பு ரொம்ப முடியல என்ன? ஆஸ்பத்திரிக்கு வேணா போமா? வேண்டாம்மா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் நல்லாத்தான் இருக்கேன். என்னத்தடி நல்லா இருக்குவா? உன் முகமே வாடி வதங்க போயில கிடக்கு. மாச்சமா இருக்கும்போது முகம் பிரகாசமா இருக்குன்னு சொல்லுவாவா. ஒரு சிலவுக்கு வாந்தி மயக்கம் மந்தமா இருக்கிறதுனால முகம் பொலி விழுந்து இருக்குன்னு சொல்லுவாவா. ஆனா நீ வந்த நாள்ல இருந்து எப்படியே கிடக்கியே, என்னடி ஆச்சு சொல்லு? உடம்புக்கு ஏதாச்சும் முடியலையான்னு கேட்டாலும் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வர மாட்டேங்க. அது மனசு கொஞ்சம் சங்கடமா இருக்குமா. கேட்டி கலந்துவா, ஆஸ்பத்திரிக்கு போய் இன்னும் ரெண்டு நாள்ல செக் பண்ணிட்டு வர போறவா. குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயப்படியோ? அதுல ஒண்ணும் ஆகாதட்டி, நான் கடையில கிட்ட வேண்டி கிடக்கும்ல, கண்டிப்பா குழந்தை நல்லபடியா பிறக்கும், கவலைப்படாத. அந்த கவலை மட்டும் இல்லம்மா, என்ன சொல்ல, மாப்பிள்ளை விட்டு வந்தது மனசுக்கு சங்கடமா இருக்கா? நான் வேணா மாப்பிள்ளைய போன போட்டு வர சொல்லவா? ஏம்மா போது நிப்பாட்டுறியா? உன் மாப்பிள்ளை இல்லாதனால தான் மனசுக்கு சங்கடமா இருக்குன்னு நான் உன்கிட்ட சொன்னேன் இப்ப. ஆ, சொல்லு. ஏன்டி இப்படி கத்துருவா? பின்ன என்ன, நானே ஏற்கனவே கடுப்புல இருக்கேன், நீ வேற கடுப்பு ஏத்தி கிடக்க. பேசாம அமைதியா இரு. இப்ப அவர் வந்தா என்ன, வரலனா என்ன? அவர் நினைச்சா நான் ஒண்ணும் ஃபீல் பண்ணல. போய் வேலையை பாரு, போமா. ஏட்டி கண்ணு, மாப்பிள்ளைக்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனையும் இல்ல, அச்சனையும் இல்ல. முதல்ல நீ அமைதியா போமா. என்னமோட்டி, மாசமா இருக்கிற நேரத்துல கண்டத்தை போட்டு கழுப்பிக்காத, மனசு நிம்மதியா வச்சுக்க. குழந்தைக்கு நல்லது இல்ல, அதுக்காக தான் சொல்றேன் பாத்துக்க. அப்புறம் ரொம்ப கோவப்படாதே, அது உனக்கு நல்லது இல்ல, குழந்தைக்கு நல்லது இல்ல, அதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் பிறக்கிற குழந்தை உன்ன மாதிரி சிடு முஞ்சாட்டு தான் பிறக்கும். ஏமா போமா இங்க இருந்து. போறட்டி, போறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் வேணுமான்னு கேட்கலாம் தான் வந்தேன். உனக்கு எதனா வேணா குரல் கொடு, சரியா? என்னம்மா போன்னு சொன்னா அமைதியா நிக்க, போமா. மாப்பிள வாங்க, மாப்பிள வாங்க.
அத்தை.
வாங்க மாப்பிள. சரோஜா பார்க்க வந்தீங்களோ? சரி சரி, நீங்க பேசுறீங்க, நான் போய் உங்களை குடிக்கிறதுக்காண்டி காப்பி போட்டு கொண்டாடுறேன்.
ஆ சரி அத்தை. சரோஜா சரோஜா தயவு செஞ்சு பேசாம இருக்காத. உன் கோவம் நியாயமானதுதான். ஆனா தயவு செஞ்சு என் மேல கோவப்படாத சரோஜா. நான் ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டீங்க. அதான் நேர்லயே உன்னைய பார்த்து சமாதானப்படுத்திட்டு கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். மன்னிச்சிரு சரோ, ஏதோ கோவத்துல என்னையே தெரியாம எதுவும் பேசிட்டேன். சரிவா நம்ம வீட்டுக்கு போவோம்.
இங்க பாருங்க, இதுதான் என் வீடு. என் பிள்ளைய நல்லபடியா பெத்து வளர்க்கறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு மேல நான் அந்த வீட்டுக்கு வரமாட்டேன். தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்புங்க.
சரோஜா என்ன இப்படி பேசுற? உன் குழந்தை என் குழந்தை பிரிச்சு பேசுற. இது நம்ம குழந்தை தானே. வா சரோஜா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
வேண்டாம் சாமி, வேண்டவே வேண்டாம். நான் இங்கே கிடக்கே, நீங்க உங்க வேலையை விட்டு போய் பாரு.
சரோ கோவப்படாத.
தயவு செஞ்சு என் மேல கையெடுங்க. எட்டியா போய் நில்லுங்க முதல்ல. நீங்க வானா வரணும், போனா போகணும். நான் என்ன உங்க பொண்டாட்டி நினைச்சுக்கலாம், இல்ல பொழுது போறதுக்காண்டி நீங்க விளையாடுற பொம்மை நினைச்சுக்கலாம்?
ஏன் இப்படிலாம் பேசுற? இங்க பாரு, உங்க அம்மா தானே சொன்னாங்க, அதனால தான் யாராச்சும் ஒருத்தர் வெளியே இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? எங்க அக்கா பிரெக்னண்டாவே இல்ல. பிரெக்னண்டா இருக்கிறதா சொல்லி நம்ப வச்சு எல்லாரும் ஏமாத்திருக்கா. ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் செக் பண்ணி பார்த்ததுல உண்மை தெரிஞ்சிச்சு. அடுத்த நிமிஷமே எங்க அக்கா அந்த வீட்டை விட்டு நான் அனுப்பிட்டு தெரியுமா? இப்ப நீ எங்க அக்கா அந்த வீட்டுல இல்ல. என்ன சரோஜா எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன்? எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன். எங்க அக்கா மாசமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நீ இல்லைன்னா அமைதியாவே இருக்க. இந்த விஷயத்தை கேட்டு உனக்கு அதிர்ச்சி ஆகலையா? நீ கோவம் ஆகலையா?
இதுல அதிர்ச்சி ஆகிறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். ஏற்கனவே எனக்கு எல்லாம் தெரியும். உங்க அக்கா ஒரு நாடகக்காரி, பொய்க்காரி. அவங்க சொல்றதுல கண்டிப்பா பொய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் எதுவும் பேசாம அமைதியா இருந்தேன். இந்த பொய் சொன்னாலும் கண்டிப்பா ஒரு நாள் மாட்டிப்பாவல, அதே மாதிரி மாட்டிட்டாங்க. அவங்க சொல்றது எதுவுமே நான் நம்ப மாட்டேன் என்னைக்கும். நீங்க தான் அறிவே இல்லாம அக்கா அக்கா அழைச்சிட்டு வந்தீங்க.
கரெக்டு தான். நான் அக்கா அக்கா அலைஞ்சது தப்புதியா. ரொம்ப வருஷம் கழிச்சு எங்க அக்காவுக்கு ஒரு குழந்தை ஒரு போது நினைச்சு கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். ஆனா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம்னு இப்பதானே புரியுது. தயவு செஞ்சு மன்னிச்சிரு சரோஜா. வா நம்ம வீட்டுக்கு போவோம்.
நான் எங்கேயும் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன். என் பதில் இதுதான். தயவு செஞ்சு நேரத்தை வீணடிக்காம போங்க இங்கிருந்து வெளியே.
கோவப்படாது, குழந்தைக்கு நல்லது இல்லை சரோஜா. நானே உன்னை ரெண்டு நாள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன். நம்ம வீட்டுக்கு போலாம் சரோஜா.
எங்க அம்மாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரி போறதுக்கு எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒன்றும் துணைக்கு வர வேண்டாம், உங்க வேலையை பாருங்க. நான் இங்க தான் இருப்பேன் இனிமேட்டு. வந்து மறுபடியும் கூப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கோச்சிட்டு நான் வேற எங்கன்னா போயிடுவேன், பாத்துக்கிடுங்க.
சரோ என்ன வந்து பேசுறடி?
நீங்க பேசுனதை விட நான் கம்மியா தான் பேசிருக்கேன். கிளம்புங்க இங்க இருந்து.
நேசம் தான் சொல்லும், ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கும்போது அது அருமை தெரியாது, நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறம் தானே அதோட அருமை தெரியும்னு அன்னைக்கு நீ சொன்னது எனக்கு இன்னைக்கு தான் விளங்குச்சு பாத்துக்க. எவ்வளவு தந்திரமையா அக்கா என் வாழ்க்கையில விளையாடி இருக்குன்னு இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்ன மன்னிச்சிரு சரோ, மன்னிச்சிரு ப்ளீஸ். நீ இல்லாம அந்த வீட்டுல என்னால இருக்க முடியல சரோ. ஏதோ அன்னைக்கு கோவத்துல பேசிட்டேன், ஆனா நீ கோச்சுக்கிட்டு போன அடுத்த நிமிஷமே என் மனசு எப்படி வலிச்சது தெரியுமா? இருந்தாலும் நம்ம குழந்தைக்காக நான் அமைதியா இருந்தேன். ஆனா என் அக்கா இப்படி ஒரு பித்தலாட்டம் பண்ணிருக்கு. இதுக்கு மேலே நான் எப்படி உன்னை தனியா விட முடியும் சொல்லு? நீ என் கூடவே இருக்கணும் சரோ, நம்ம வீட்டுக்கு போலாம்.
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? தயவு செஞ்சு இங்கிருந்து போங்கன்னு சொல்றேன்ல. மாப்பிள சரோஜா, அம்மா வராது, இதெல்லாம் அம்மாக்கு தெரிய வேணாம். நானும் எதுவும் சொல்லிக்கல, அமைதியா இருக்கேன். மாப்பிள இந்தாங்க மாப்பிள காப்பி குடிங்க.
Thanks அத்தை. ஆமா மாமா
அவரு வெளியே போயிருக்காரு மாப்பிள. இங்க காப்பி குடித்துட்டு சரியா கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் போய் மதியானத்துக்கு சமைக்கிறேன்.
ஒன்னும் அவசரம் இல்ல அத்தை, பொறுமையா சமைங்க. சரோஜாக்கு துணையா இனி மட்டும் நான் இங்க தானே இருக்க போறேன்.
சரிங்க மாப்பிள. என்ன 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 சொன்னீங்க?
நான் கூப்பிட்டு நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டுல அப்பயே முடிவு பண்ணிட்டேன். என் பொண்டாட்டி எங்க இருக்காளோ அங்கதான் நான் இனிமேட்டு இருக்க போறேன். அதனால நீங்க எத்தனை நாள் இருந்தாலும் எத்தனை மாசம் இருந்தாலும் சரி, இனிமேட்டு இங்க இருந்து தான் நான் ஆபீஸ்க்கு போப் போறேன்.
வேணாங்க, என் ஆத்தத்தை கலப்பாதீங்க, முதல்ல இங்கிருந்து போங்கன்னு சொல்லிட்டேன்.
நோவே பொண்டாட்டி, நீ என் கூட வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போவேன், இல்லாட்டி உன் கூட நான் எங்கனே இருப்பேன். ம், வீட்டுல மாமா இருக்காருல்ல, அவர் அப்பாவை பாத்துக்குவாரு. I don't care. இங்க இருந்து ஆபீஸ்க்கு போறேன், உன்னையும் அக்கறையே பாத்துக்க போறேன். உன் உன் மேல எனக்கு எவ்வளவு பாசம் இருக்குன்னு உனக்கு நிரூபிக்க போறேன். என் மேல இருக்கிற கோவம் உனக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு பேருக்கு சேர்ந்து போவோம். அது வரைக்கும் இங்கே ஒன்னா இருப்போம்.
இதுக்கு நான் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன்.
உன்னோட பர்மிஷன் எனக்கு தேவையில்லை பொண்டாட்டி. அதான் என் மாமனார் மாமியார் இருக்காவளா, அவங்க சொல்லட்டும், மாப்பிள்ளை இந்த வீட்டு விட்டு போகணும்னு சொல்லட்டும், நான் போறேன். அது வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன்.
ஏதோ ஒரு முடிவு பண்ணி தான் வந்திருக்கீங்க, என்ன பண்ணி போங்க. ஆனா ஒண்ணு, யாத்தத்தை கலப்பாதீங்க, என் பக்கத்துல வராதீங்க.
<laughs> அது எப்படி பக்கத்துல பொண்டாட்டி வச்சுக்கிட்டு பார்க்காம வராம பேசாம இருக்க முடியும்? பாக்குறேன், இனிமேட்டு தானே பார்க்க போற.